Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv three Ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். myv three Ads உள்ள எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸோட bailupdate என்ன அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹியரிங் டேட் எப்போ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு ஹியரிங் டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து மாற்றி வச்சாங்க. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிலேருந்து ஏழு நாள் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஹியரிங் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஹியரிங் வந்து தள்ளி போனதுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பை.